ஹரஹர மகாதேவ். பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரை போற்றி போற்றி. யுகஞான சித்த ராஜகுரு சார். அம்மா எல்லாருமே தவ வாழ்க்கையை மேற்கொள்கிறாங்க. அதுலேயும் தன்னை தானே உணருதல், தனக்கு தானே ஹீலிங் பண்ணிக்கொள்வது, தனக்கு தானே வந்து ஓமங்கள் பண்ணிக்கொள்வது, தனக்கு தானே வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஓரளவு தீர்த்து கொள்வது, அது எப்படிங்கிறதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் வந்து தனக்கு தானே வந்து ஹீலிங் பண்ணுறது அப்படின்னா என்ன பண்ணணும், காலையில் 2:30 மணிக்கு எந்திக்கணும். அதுவும் மீறிடுச்சுன்னா 3 மணிக்குனா, அதுவும் மீறிடுச்சுன்னா 4 மணிக்கு, அதுவும் மீறிடுச்சுன்னா 5 மணி, அதுவும் மீறிச்சுன்னா 5:30 மணிக்கு. இதுக்குள்ளேயாவது நீங்கள் கண்டிப்பாக எந்திக்கணும். அப்படி எந்திரிச்சு ஒரு டம்ளர் தண்ணி, உப்பு தண்ணி, ஒரு டம்ளர் நல்ல தண்ணி வச்சுக்கோங்க. அந்த நல்ல தண்ணியில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய நல்ல விஷயங்களை பூரா அதில் வந்து ஒரு வெள்ளியில் ஒரு வேலு செஞ்சுக்கிறோங்க. அதாவது முருகன் வேலு மாதிரி வெள்ளியில் சின்னதாக மோதிர விரல் தண்டி, அதாவது சுண்டு விரல் தண்டி ஒன்று பண்ணிக்கிறோங்க. மோதிர விரல் பெருசு அப்படி பண்ணிக்கிறோங்க, இல்லைன்னா சுண்டு விரல் தண்டி பண்ணிக்கிறோங்க. அப்படி பண்ணிக்கிட்டு அதில் வந்து உங்களுடைய நன்மையை பூரா எழுதுங்க. ஒரு வேப்பங்குச்சி வச்சுக்கிறோங்க. வேப்பங்குச்சியை வச்சுக்கிட்டு வீட்டில் உள்ள நெகட்டிவிட்டி பூரா அந்த தண்ணியில் எழுதுங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் உள்ளது எல்லா பிரச்சனைகளையும் அதில் எழுதுங்க. அதில் வந்து ஆணாக இருந்தால் வந்து இடது காலும், பெண்ணாக இருந்தால் வலது காலும் கீழே பூமியில் அந்த குதிங்காலை தட்டணும். அதாவது இது வந்து ஆணுக்கு வந்து வலது காலும் பெண்ணுக்கு இடது காலும் தான் சொல்லுவாங்க. ஆனால் மாறாக இதுக்கு மாத்திரம் நீங்கள் மாறாக செய்யணும். அப்படி இடது காலை தட்டணும். தட்டிட்டு நீங்கள் அந்த அதாவது குதிங்காலை கீழே 3 டைம் தட்டணும். தட்டிட்டு அந்த வேப்பங்குச்சியில் எழுதுனதை கைப்படாமல் கால்படாமல் நம்ம இடத்த விட்டு நம்ம வீட்டை விட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மூலையில் ஊற்றிடணும். அப்படி இல்லைன்னா அந்த இந்த சாக்கடை தண்ணி இந்த இது அதில் எதுலையாவது நம்ம கை கால் படக்கூடாது, அதில் ஊற்றிடணும். அந்த கிளாஸை மறுபடியும் நீங்கள் எதுக்கும் பயன்படுத்தக்கூடாது, இதுக்கே தான் பயன்படுத்தணும். அதில் எழுதி கூட ஒட்டிக்கிறங்க. இன்னொரு விஷயம், இந்த நல்ல தண்ணியில் நல்ல விஷயங்கள்லாம் எழுதுனீங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தை இதெல்லாம் இது ரெண்டையுமே எழுதி வச்சு மூடி வச்சுட்டு ஒரு ரொம்ப ரொம்ப வேணாம், 20 நிமிஷம் வேணாம், அரை மணி நேரம் வேணாம், வெறும் 10 நிமிஷம் கண்களை முடிய ஆடும் பார்த்தீங்களா காற்றுல, அது கூட ஆடக்கூடாது. அப்படி அந்த அளவுக்கு நம்ம உடம்பை வந்து வச்சுக்கிட்டு நம்மளுடைய மூச்சிகளை வந்து உள்ளே இழுக்கணும். நல்லா உள்ளே இழுத்து ஓம் ஹம் ஜூம் சஹா, ஓம் பூர்புவா ஸ்வாஹா, ஓம் ஹம் ஜூம் சஹா, ஓம் பூர்புவா ஸ்வாஹா, ஓம் ஹம் ஜூம் சஹா, ஓம் பூர்புவா ஸ்வாஹா, இந்த மந்திரத்தை 16 டைம் மனசுக்குள்ளேயே நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். அப்படி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த நம சிவாய நம சிவாய நம சிவாயான்ட்டு அந்த மூடியை வந்து நீங்கள் திறக்கணும். அப்படி அந்த திறந்துட்டு அந்த நல்ல தண்ணியை நீங்கள் குடிச்சிடணும். இப்படி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய சொந்தமாக பில்லி சூனியம் ஏவல் பித்ரு இதெல்லாம் வந்து மொத்தமாக வந்து இதில் வந்து முறியடிக்க முடியும், ஹீலிங் பண்ணிக்க முடியும், தன்னுடைய சொந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். அது மாதிரி நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் போகிறீங்க, கோர்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா வெள்ளை இருக்குது, வெள்ளை இருக்க வந்து கையில் வச்சுக்குங்க. அதே மாதிரி வெள்ளை மிளகு எடுத்து கையில் வச்சுக்குங்க. இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அதாவது உங்கள் பக்கமாகவே எல்லாமே சாதகமாகும். அங்கே உள்ளவங்க வாயை அடைச்சி போயிடுவாங்க, இல்லை வாய்தா போயிடுவாங்க, இல்லைன்னா இல்லைம்மா யாரும் வராமல் போயிடுவாங்க, இல்லை அவங்கள வர விடாமல் தடுத்துரும். இது வந்து வாயை அடைச்சி போயிடும். அதே மாதிரி உங்கள் வீடு இருக்கு இல்லையா, உங்கள் வீட்டுக்கு வெளிப்புறத்தில் ஒரு ஸ்டார் மாதிரி நல்ல ரெண்டு ரெண்டு கோடு போட்டுக்கிறணும். கோடு போட்டு அந்த கோடை, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு கோடு, ஒரு குறுக்க ஒரு கோடு நடுமத்தியில் போட்டு அதை வந்து அப்படியே ரவுண்ட் பண்ணிடணும். ரவுண்ட் பண்ணி அந்த குறுக்க போட்டியில் அதில் உங்கள் எதிரிக்காரவங்களுடைய பேரை எழுதி இந்த ரவுண்ட் பண்ணதை மூடுன மாதிரி மூடி வெள்ளை துணியில் கட்டிடணும். கட்டிட்டு மல்லிகைப்பூவோ என்ன பூவோ ஒரு பூ, அதை வந்து 27 நாளைக்கு ஒரே பூவாக தான் போடணும். அந்த பூவை போட்டு நீங்கள் வந்து சாம்பிராணி புகை போட்டுகிட்டே இருக்கணும். அதில் வந்து ஓம் ஹம் ஜும் சகா பூர்வா ஸ்வாகா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சிவபெருமான் பட்டு ஓம் சடலை காளி சுத்தக்காளி சாமுண்டி மசான காளின்னு சொல்லிட்டு துஷ்மன் முகம் ஸ்தாபனம் குரு குரு ஹிம்பட் ஸ்வாகா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை அழகாக சொல்லலாம். இது ஒன்றும் கஷ்டமானதெல்லாம் இல்லை. சொல்லிட்டு இந்த மல்லிகைப்பூவை 16 மல்லிகைப்பூவை எடுத்து போடணும். அதாவது பூ கட்டி போடுறதுல உதிரி பூவை போடணும். நீங்கள் என்ன பூ வேணாலும் போடுங்க, அரளிப்பூ போடுங்க, என்ன பூ போடுங்க. ஆனால் 27 நாள் கண்டினியூவாக அந்த பூ போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி போட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு எதிரிகளுடைய வாய் கட்டப்பட்டுரும், எதிரிகள் உங்களை விட்டு அகன்றுவாங்க. முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்கிறேன்னு நினைக்கிறேன், கேளுங்க. எல்லா இப்போ வந்து சொந்தக்காரவங்க எப்படி பரவி இருக்கிறாங்களோ, எப்படி உறவுகள் நிலை இதாக இருக்கோ, அதே மாதிரி இப்போ உறவுகள் மாதிரியே இந்த நீரிழிவு, அதாவது சுகர் அப்படிங்கக்கூடிய நீரிழிவு நோய் வந்து எல்லார் வீட்லேயும் இல்லாதவங்க வீடே இருக்காது. ஒரு குடும்பத்தில் ஒரு 2 நபருக்காவது இருக்கும், இல்லை ஒரு நபருக்காவது இருக்கும். இல்லை ஒரு நபருக்கு கூட இல்லை என் குடும்பம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கடவுள் வரப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. அது இல்லவே இல்லை. இப்போ எல்லார் வீட்லேயும் தடுக்கி விழுந்தா இந்த நீரிழிவு நோய் வந்து இருந்துகிட்டு இருக்குது. அதாவது சர்க்கரை நோய் இருக்குது. அதுக்கு ஒரே ஒரு வழி என்னென்னா தொட்டாச்சி நீங்கி. தொட்டாச்சி நீங்கி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தொட்டாச்சி நீங்கே காய வச்சு அதுவும் சிவப்பு கொட்டாச்சி சொல்லணும். அமாவாசை பௌர்ணமிக்கு முன்னாடியே பாடம் பண்ணி அதுக்கு வந்து சங்கல்பம் பண்ணி அதை எடுத்து நிழல் காய்ச்சலாக சூரிய வெளிச்சம் படாமல் எடுத்து அது தாயத்தில் அடைச்சி போட்டால் பேய் பிசாசு பில்லி சூனியம் எதுவுமே அண்டாதுன்னு சொல்லுவாங்க. அதையும் மீறி ஒரு விஷயம் என்னென்னா, இந்த தொட்டாச்சி நீங்கள் எடுத்து நிழல்லையே காய போட்டு அதை மிக்சியில் நல்லா அடித்து அதை வந்து 4 கிராம் இல்லை 8 கிராம், சுகர் அதிகமாக இன்சுலின் இருக்கிறவங்களுக்கு 8 கிராம் எடுத்துக்கலாம், 4 கிராம் எடுத்துக்கலாம். எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல பாலில் கலந்து டவக்குன்னு நீங்கள் குடிச்சிருங்க. இதை நீங்கள் கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு வந்தால் எப்படிப்பட்ட நீரிழிவு சுகர் போயிருக்கோ, அந்த கால் எடுக்கிறோம்னு சொல்கிறவங்க புண்ணு, வடு புண்ணுன்னு சொல்லுவாங்க, வாடாத புண்ணு, அதாவது வாடவே வாடாது அப்படின்னு நீர் சிறு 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 நீர் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியில் கூட வந்து இந்த தொட்டாச்சி நீங்கள் வந்து உபயோகப்படுத்துனீங்கன்னா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அதாவது மாத்திரை மருந்து ஊசி இதெல்லாம் எடுக்கணும்னு தேவையில்லை. உங்களுக்கு சுகர்லேருந்து மொத்தமாக உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். இது எல்லா இடத்துலையுமே தொட்டாச்சி நீங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. அதை பயன்படுத்திக்கிறங்க. இல்லாதவங்களுக்கு ஊர் நாட்டு இதில் உள்ளவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க காய வச்சு கூட உங்களுக்கு வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டில் எல்லா வகையான தாவரங்களும் கிடைக்க தான் செய்யுது. அதுக்குன்னு தோட்டக்காரவங்க இருக்காங்க, எல்லாமே இருக்க சொல்லி வச்சு நீங்கள் வாங்கி இதை செய்யலாம். அது மாத்திரம் இல்லை, இதை தாயத்துலேயே அடைச்சி வச்சுக்கலாம். வீட்டுக்குள்ளேயும் வந்து சிகப்பு தொட்டாச்சி நீங்கள் கொண்டு வந்து இந்த எப்படி இப்போ இது வளர்க்குறீங்களோ அது மாதிரி அதை வந்து பவித்திரமாக தண்ணி ஊற்றி கோயில் இடத்துல அந்த சாமி இருக்கிற இடத்துல தொட்டாச்சி நீங்கள் டெய்லி ஊதுபத்தி சூடம் காமிச்சு பால் கொஞ்சம் ஊற்றி நீங்கள் வளர்க்கலாம். அதை அப்படி வளர்க்க வளர்க்க அது எப்படி வளருதோ அது மாதிரி நீங்கள் வளர்ந்துட்டு வருவீங்க. வீட்டுக்குள்ளே இப்படி வைக்கும்போது உங்களுக்கு தீய சக்திகள் உங்களை அண்டவே அண்டாது. ஆனால் அந்த தொட்டாச்சி நீங்கி வாடி போச்சோ வதங்கி போச்சோ ஏதாவதுன்னா உங்களுக்கு தீய சக்தியோடைய ஆட்கொண்டு உங்கள் தீய சக்தி உங்களுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே வசம் வருதுங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அந்த தொட்டாச்சி நீங்கினால. இதனால் உங்களுக்கு உடலையும் பார்த்துக்கலாம், உங்களையும் பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து கதை சொல்லலை, ஆனால் உங்களுக்கு தேவை உள்ளதை நான் உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக மக்களுக்காக வந்து இதை பதியப்படுத்துகிறேன். முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, பப்பாளி மரம் எல்லார் வீட்லேயும் இருக்குது. அதே பப்பாளி மரத்தில் உள்ள அந்த கீறி விட்டிங்கன்னா பால் வரும். அந்த பாலை அப்படியே ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி அந்த பாலை எடுத்துகிட்டு போய் சந்தனத்தில், சுத்தமான சந்தனம், அதாவது கட்டையை உரசி பன்னீர் ஊற்றி உரசணும். அந்த சந்தனத்தை இந்த பாலோட கலந்து காய வச்சு அதை வந்து வேனை கட்டி வேக்கூறு ரொம்ப ஒரு அரிப்புத்தன்மை இதெல்லாம் இருக்குன்னா இதை தடவுனீங்கன்னா அந்த அரிப்புத்தன்மையும் மாறும். வேனக்கட்டி எப்படிப்பட்ட கட்டியும் உங்களை விட்டு விலகி போகும். இது வந்து நீங்கள் கைப்பக்குவமாக நீங்கள் செஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். இது ரொம்ப நல்லா இருக்கும். நான் நிறையா செய்து என்னுடைய நெத்தியில் போடுற இது கூட நான் வந்து இந்த பப்பாளி பழத்தில் உள்ள பால், பப்பாளி மரத்தில் உள்ள பால், அந்த இலையை ஒடிச்சோம்னா வரக்கூடிய பால், இதெல்லாம் சேகரித்து நான் இதெல்லாம் பண்ணி வச்சுக்கிறேன். நான் செய்கிறத வந்து என் பிள்ளைகளுக்கு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு சொல்கிறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இதில் உங்களுக்கு பலன் அளிக்கும். இதில் வந்து நோய்க்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சூட்சுமமாக தன்னை காப்பாற்றக்கூடிய கவசம் சொல்லியிருக்கேன். டெய்லி ஒவ்வொருத்தவங்களும் காலையில் எந்திரிச்சதும் கவசம் போட்டே அவசியம். கவசம் அதாவது ஒரு மனிதன் இறக்குறதுக்கு முன்னாடி 6 அடி தேவை. இறந்ததுக்கு அப்புறம் உயிரோடு இருக்கும்போதும் 6 அடி தேவை. ஏன்னா படுத்து எந்திக்கிறோம் இல்லையா, அது மாதிரி இறக்கும் வரையும் பிறந்து நம்ம வாழும் காலம் வரையும் என்னை கவசமாக காக்கணும்னு சொல்லிட்டு ஆணையிடணும் இந்த பஞ்சபூதங்களுக்கு. அது உங்களை காத்து நிற்கும். அப்படி ஆணையிடும்போது உங்களுக்கு துணையாகவும் வரும். எந்த ஒரு மார்க்கமும் இல்லை. ஹரஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம். இது உங்களுக்கான பதிவு. வாழ்க வளமுடன்.